அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரன் ஆவான். தஹ்லிஃபு பி ஆபாயிக்கும், உங்கள் தந்தைகளின் மீது சத்தியம் செய்யாதீர்கள். ஃபமன் ரகீப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, எனது வழிமுறையை கைவிடுபவர் என்னை சார்ந்தவர் அல்ல. தத்ருக்குன்னாரி ஃபீ புயூத்திக்கும் ஹீன தனாமூன, நீங்கள் உறங்கச் செல்லும் போது உங்கள் வீட்டில் உள்ள நெருப்பை அணைக்காமல் விட்டுவிடாதீர்கள். தஜ்லிசு அலல் குபூரி வலா துஸல்லு இலைஹா, கபர்களின் மீது உட்கார வேண்டாம், மேலும் அவற்றை நோக்கி தொழ வேண்டாம். மண் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, பகலில் வெப்பம் குறைந்த இரண்டு நேர தொழுகைகள், அதாவது ஃபஜர் அசர் தொழுகைகளை முறையாக தொழுபவர் சொர்க்கத்தில் நுழைவார் என இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்தஹர்ரு பி ஸலாத்திக்கும் துலா அஸ்ஸம்சி வலா குரூபஹா, இத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் ஒரு ரக்காயத் அதற்குரிய நேரத்தில் அடைந்து கொள்பவர் அந்த தொழுகையை அடைந்து கொள்கிறார். மன் தரக ஸலாத்தல் அஸ்ரி ஹபித அமலஹு, அஸ்ர் தொழுகையை விட்டு விடுகிறவர்கள் செயல்கள் நிச்சயமாக அழிந்து விடுகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நஹசூன குலூகுஹு கஸ்ரத்தி இஹ்வானுஹு, நற்குணம் கொண்டவனுக்கு நண்பர்கள் அதிகம். மன் அஸ்லஹ சரீரத்தஹு அஸ்லஹ அல்லாஹு அலானியத்தஹு, தன் அகத்தை ஒருவன் சீர் செய்தால் அவனது புறநிலையை அல்லாஹ் சீராக்குகிறான். ஹுஸ்னு சுஆலி நிஸ்ஃபு இல்மி, நல்ல கேள்வி பாதி கல்விக்கு சமம். அஹ்சின் கம் அஹ்சன் அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்ததை போன்று பிறருக்கு நீயும் உபகாரம் செய். ரிலா ரப்பி ஃபிரிலல் வாலிதி, தந்தையின் திருப்தி இறைவனின் திருப்தி. ஆஃபத்துல் இல்மி அந்நிசியானோ, மறதி கல்விக்கு ஆபத்து. ருப்ப கலிமத்தின் சலன்பத் நிஹ்மத்தன், சில சொற்கள் செல்வத்தை அளித்துவிடும். அன்னாசு பில்லி பாசி, ஆடைகளை கொண்டு மனிதர்கள் மயக்கப்படுவர். ஹைருன்னாசி மயன் ஃபவுன்னாச, மனிதருக்கு உதவுபவரே மனிதர்கள் சிறந்தவர். அபுசருன்னாசி மல்லரை இலாயோபிஹி, தன் குறைகளை காண்பவனே மனிதருள் அறிஞன். உத்தூலு பிர்ரஃபி ஃபி கபலத் தரீக், பயணத்திற்கு முன் பயண நண்பர்களை தேடிக்கொள். அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, நன்மைக்கு வழிகாட்டுபவர் அதை செய்தவர் போன்றவரே. இந்த இம்மத்திகானி யுக்ரமுல் மரு அவுயுஹானு, சோதனையின் போது தன் மனிதன் சிறப்பிக்கப்படுவான் அல்லது ஏற்படுத்தப்படுவான். ரக்ஸு ஹிக்மதி மகாஃபத்துல்லாஹி, அல்லாஹுவை அஞ்சுவதே ஞானத்தின் ஆரம்பம். தன் கத்தம சிர்ரஹு பலத முராதஹு, தன் ரகசியத்தை மறவமே மறைப்பவனே தன் லட்சியத்தில் அடைவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.